ஹே காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் முடிஞ்சா எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம நொஷ்ட நீர் அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். இது ரொம்பவே சர்ச்சைக்குரிய ஒரு படம்னே சொல்லலாம். இங்க ஒரு கணவன் மனைவியை காமிக்கிறாங்க. கணவர் ஒரு கல்லூரியோட ஆசிரியரா இருப்பாரு. அவர் மனைவியை ரொம்ப தங்கமாவே பார்த்துப்பாரு. அப்படியான ஒரு வேலையில திடீர்னு ட்விட்டர்ல ஒரு ட்வீட் வருதுங்க. கௌரி அப்படின்ற ஒரு பொண்ணு நம்ம ஹீரோயினோட கணவர் வேலை செய்யற காலேஜ்ல அவரோட மாணவியா இருப்பாங்க. அவங்களுமே மீ டூவை டேக் பண்ணி, என்னோட வாத்தியார் என்கிட்ட முறைகேடா நடந்துகிட்டாரு, அது மூலியமா நான் இப்போ பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க வெளியே சொல்ல இது அங்க பூதமா வெடிக்குதுங்க. இப்ப இந்த அப்பாவி கணவரான இந்த வாதியாரு உண்மையாலேயே அந்த தப்ப பண்ணாரா? இப்படி இந்த ட்வீட் போட்ட இந்த பொண்ணு ஆல்ரெடி பல பசங்களை லவ் பண்ணதா சொல்லப்படுது. சோ அவங்களுடைய ட்ரிக்ஸ் தான் இந்த வேலையா? இப்ப இந்த அப்பாவி மனைவி அங்க என்ன பண்றாங்க, இதுக்கான காரணம்லாம் என்னன்ற விஷயம் தெரிய வரப்போ நம்மள நடுங்க வைக்குங்க. சோ அப்படி ஒரு தரமான படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அட என்னப்பா எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியான படங்களே போட்டுக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேக்குறீங்களா? எவ்வளவு சட்டங்கள் எவ்வளவு படங்கள் வந்தாலும் பெண்கள் மீது இன்னமும் இங்க இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்துட்டு இருக்கும் போதோ இந்த மாதிரி படங்கள் போடுறதுல எந்த தப்பும் இல்லைங்க. ஸோ என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை காமிக்கிறாங்க. இவங்களோட பேரு கௌரி. இவங்க ஒரு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுல பாசிட்டிவ்னு காமிக்குதுங்க. இப்ப அதுல ரொம்ப பயப்படுறாங்க. தன்னோட சாருக்கும் நிறைய டெக்ஸ்ட் பண்றாங்க. அந்த சாருக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. அவர் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாரு. இப்ப அப்படியே கட் பண்ணா இன்னொரு பக்கம் ராஜேஷ் அப்படின்ற மாதிரி ஒருத்தரையும் அவருடைய அன்பு ஒய்ஃபான கோமதி அப்படின்ற இன்னொருத்தவங்களையும் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அழகான ஒரு பொண்ணு இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைங்க. நம்ம ராஜேஷ் ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருப்பாரு. பிஹெச்டி எல்லாம் பண்ணிருப்பாரு. தன்னோட மனைவிய அப்படி பார்த்து பாருங்க. இப்போ கூட மனைவிய இம்ப்ரெஸ் பண்றதுக்குன்னு நிறைய கவிதைகள்லாம் சொல்லுவாரு. அண்ட் நம்ம கோமதியும் வீட்டுல இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு பொட்டிக் வச்சிருப்பாங்க. காலையில கணவர் கூடயே கிளம்பி அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. இங்க திரும்பி அந்த கௌரி அப்படின்ற அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டை காமிக்க அவங்க இன்னும் பரபரப்பாகி, சார் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு நினைக்கிறேன், நான் உங்க மேல பழி போட விரும்பல, ஆனா என்னோட போனை மட்டும் கொஞ்சம் எடுங்க, உங்ககிட்ட பேசணும்ன்ற மாதிரி டெக்ஸ்ட் பண்ண. ஆனா அதுக்குள்ள அவங்களுடைய கான்டாக்ட அவங்க சார் பிளாக் பண்றாருங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அண்ட் இன்னொரு பக்கம் திவ்யா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு காமிக்கிறாங்க. இவங்க நம்ம ஹீரோயின் கோமதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய உயிர் தோழிங்க. எந்த விஷயம்னாலும் இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. முக்கியமா இந்த திவ்யாக்கு எப்ப பார்த்தாலும் அவங்க கணவர் கூட சண்டை வந்துகிட்டே இருக்கோங்க. அந்த விஷயத்தெல்லாம் கோமதி கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க. கோமதியுமே என்ன மாதிரியும் என்னோட கணவர் என் கூட இருக்கிற மாதிரியும் நீங்க ரெண்டு பேரும் இருக்கணும்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. காலங்காத்தால விடியுதுங்க. நம்ம கோமதியும் இந்த ராஜேஷும் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் இந்த கௌரி பொண்ணை காமிக்கிறாங்க. இவங்க மனசுடைஞ்சு போய் இதுக்கு மேல வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ட்விட்டர் ஓபன் பண்ணி ஒரு ட்விட்டும் போடுறாங்க.
என்னோட ப்ரொஃபசர் ராஜேஷ்னால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அவர் என்னை எமோஷனலி டார்ச்சர் பண்ணி வற்புறுத்தி என் கூட நெருங்கி இருந்தாரு. அது மூலியமா நான் பிரெக்னன்ட் ஆயிட்டேன். இப்போ என்ன முற்றிலுமா புறக்கணிக்கிறாரு, என்னோட காலை கூட எடுக்க மாட்டாரு, எனக்கு நீதி கிடைச்சாகணும்ன்ற மாதிரி அவங்களோட ட்விட்டர் இருக்குங்க. இப்ப இந்த விஷயம் ஊருக்குள்ள பயங்கரமா வைரல் ஆகுது. எல்லாரும் இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி மீ டூ ஹேஷ்டேக்ல நம்ம கௌரிக்கு நியாயம் கிடைக்கணும்ன்ற மாதிரியும் ட்விட்டுகளை பறக்க விடுறாங்க. இங்க நம்ம கௌரிக்கும் என்ன பண்றதுன்னு புரியாம இன்னும் கொஞ்சம் மனசடைஞ்சு போய் ஒரு பிளேடை எடுத்து ஒரு முட்டாள்தனமான காரியத்தையும் பண்றாங்க. இங்க நம்ம கோமதியோட ஃப்ரெண்டு திவ்யாவையும் காமிக்க அவங்க தன்னோட கணவர்கிட்டையும் நம்மளோட சண்டைய பத்தி எல்லாம் கோமதி கிட்ட சொல்லிட்டு இருந்த, நம்ம ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் கோமதியும் அவங்க புருஷனும் எப்படி இருக்காங்களோ அப்படி வாழணும், என்ன புரியுதான்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க அப்பதான் அவங்க போனுக்கு திடீர்னு ஏதோ மெசேஜ் வரதை பாக்குறாங்க. இந்த கௌரி நம்ம கோமதியோடைய புருஷனான ராஜேஷ தான் அக்யூஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இங்க ராஜேஷுமே காலேஜுக்கு வந்து ரொம்ப கூலா பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அப்ப திடீர்னு அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு. அவரும் ப்ரொஃபசர் தான். பிரின்சிபல் உன்ன அவசரமா வர சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் அங்க இருந்து கூட்டிட்டு போறாரு. பிரின்சிபல் ரூமுக்கு போனா அங்க போலீஸ்காரர் ஒருத்தர் வந்திருக்காருங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் கௌரின்னு ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்க எதிரா சொல்லியிருக்கா, அதே மாதிரி அந்த கௌரி பொண்ணு தற்கொலை முயற்சியும் பண்ணிருக்கா, அது தொடர்பா உங்ககிட்ட நாங்க விசாரிக்கணும், அதனால உங்களை கைது செய்யறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க ராஜேஷுக்குமே ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப ராஜேஷையும் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடியும் வச்சு அரெஸ்ட் பண்ணியும் அந்த ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இங்க கோமதியும் அவங்களோட பொட்டிக்ல இருக்கும் போதும் அவங்க கூட இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் பொண்ணு நம்ம கோமதியை குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே வேலையில தான் கோமதிக்கு அந்த பிரின்சிபல் வேற கால் பண்ணி உன் ஹஸ்பண்ட அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கோமதி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன ரீசனுக்காகன்ற மாதிரி கேட்க அவரால் அந்த ரீசனை சொல்ல முடியலைங்க. அப்பதான் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட செல்போனை எடுத்துட்டு வந்து இந்த கௌரி போட்ட அந்த ட்விட்டையும் காமிக்க, என்னது என்னோட கணவர் இப்படி ஒரு காரியத்தை பண்ணாரா, பொண்ணுங்களை ரொம்ப ஜெனியூனா மதிக்கிறவரு, அவரு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி நம்ம கோமதியும் நம்புறாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டு அந்த திவ்யாக்கும் கால் பண்ணி கொஞ்சம் வர சொல்றாங்க. அப்படி திவ்யாவும் அவங்க கணவரும் வர அவங்க கூட சேர்ந்து ரொம்ப வேகமாவே ஸ்டேஷனுக்கு போறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் எனக்குமே ஒண்ணும் புரியல, நீ நேரா போ, நம்ம லாயரை பாரு, எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி அவங்க கணவரும் சொல்றாரு. அப்படி ஒரு கட்டத்துல தான் இவங்க பொண்ணு கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு போன் கால் வருதுங்க. அவங்க பொண்ணுமே அப்பா எங்கம்மான்ற மாதிரி கேட்க, அப்பா வந்துருவாருமா, நீ வீட்டுல பத்திரமா இரு, ஆன்ட்டி உன்னை பாத்துப்பாங்கன்ற மாதிரி சொல்ல, ரேப்புனா என்னமான்ற மாதிரி அவங்க பொண்ணு நம்ம கோமதி கிட்ட கேட்க, இந்த நியூஸ்ல எல்லாம் இந்த ஆசிரியர் இந்த கௌரின்ற பொண்ணை ரேப் பண்ணிட்டாருன்ற மாதிரி போட்டிருக்க போல, அதை பார்த்து கேக்குறாங்க போல. இப்ப பெத்த பொண்ணு கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம நம்ம கோமதியும் நடுங்கி போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கௌரி இருக்காங்கல்ல அந்த மாணவி, அவங்க தற்கொலை முயற்சி பண்ணி எப்படியோ இப்போ ஹாஸ்பிட்டல்லையும் பிழைக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு துக்க விஷயம் நடக்குதுங்க. அவங்க வயித்துல இருந்த அந்த குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அது திடீர்னு கலையுது. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுமே நேரா வந்து வக்கீல பாக்குறாங்க. வக்கீல உங்க கணவரை பத்தி சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க, அவரோட படிப்பு, அவரு என்ன எவ்வளவு அழகா ட்ரீட் பண்ணாரு, எனக்கு எவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்தாரு, எவ்வளவு மரியாதையா செலுத்தினாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாவே அவங்க கணவரை பத்தி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த ராஜேஷோடைய தம்பியை காமிக்கிறாங்க. தன்னோட அண்ணன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பானான்னு சொல்லி அவராலையும் நம்ப முடியாம அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குங்க. இவங்க எல்லாரும் ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் ஒரே வீட்டுல இருப்பாங்க. அப்படி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இப்ப கோமதி ஸ்டேஷன் போயிட்டு லாயரை பார்த்துட்டு நைட்டு சமயத்துல வீட்டுக்கு வர அக்கம் பக்கத்துல இருக்க ஆன்டிஸ் எல்லாம் வந்து விஷயத்தை கேள்விப்பட்ட என்னமோ இப்படி ஆயிடுச்சு, நாங்க யாரும் நம்பலமா, உன் கணவன் நல்லவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நக்கலா பேச இவங்களுக்கும் வெளியே தலை காட்ட முடியலைங்க. இப்ப வீட்டுக்கு வந்து அவங்க கணவரோட தம்பிக்கிட்டையும் இது வரைக்கும் காலையில அவங்களுக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி எப்படின்னா ராஜேஷ வெளியே எடுக்கிறத பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கட்டத்துல தான் அந்த வக்கீல நம்ம கோமதியை திடீர்னு கூப்பிட்டு இந்த கேஸை விசாரிச்சு பார்க்கையில போலீஸ் ட்விட்டர்ல அந்த பொண்ணு ட்விட் போட்டதுனாலையும் அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து போலீஸை டேக் பண்ணதுனாலையும் அந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணதுனாலையும் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. வேற யாரும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல. அதனாலதான் இப்போ உள்ள தூக்கி உன்னோட கணவரையும் விசாரணைக்கு வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு மூணு நாலு நாள்ல பெயில் எடுத்துடலாம். பட் எதுக்கும் நீ அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு டைரக்டா பேசு, எதுனா காசு கொடுத்து செட்டில் பண்ண முடியுமான்னு பாரு. மேபி அந்த பொண்ணு காசுக்காக கூட இப்படி பண்ணிருக்கலாம். அப்படி அவகிட்ட காசு கொடுத்து அந்த ட்விட்டை டெலீட் பண்ண சொல்லு, உன்னோட கணவரை குறித்து நல்ல விதமா ட்விட் போட சொல்லு, எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரி இந்த வக்கீல ஒரு ஐடியா கொடுக்க இப்ப கோமதிக்கும் என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. இங்க அந்த கௌரியை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி மிஸ்கரேஜ் ஆனதுல ஒரு பெரிய சோகத்துல இருப்பாங்க. இதுல வேற உடம்பளவுல அவங்க ரொம்ப வீக்கா இருப்பாங்க. அடிக்கடி வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு சமயத்துல தாங்க அவங்கள பாக்கிறதுக்கு நம்ம கோமதியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப தயங்கி தயங்கி தான் வந்து பார்க்க வராங்க. நம்ம கௌரியும் கோமதியை பார்த்துட்டு ஒரு லுக்கு விட கோமதியும் நான் தான் ராஜேஷோட ஒய்ஃப்னு சொல்ல வர இவங்களும் தெரியும் தெரியும்ன்ற மாதிரி சொல்றாங்க. ராஜேஷ் தான் உன்னை அனுப்புனான்ற மாதிரி கேட்க இல்ல இல்ல நான் தான் பேச வந்தேன், அண்ட் ராஜேஷ்னு பேர் சொல்லி கூப்பிடாத, அவர் உன்னோட ப்ரொஃபசர் தானே, மரியாதையா கூப்பிடுன்ற மாதிரியும் நம்ம கோமதி சொல்ல இவங்களுக்கு சிரிப்பு தாங்க வருது. ப்ரொஃபசர் ஸ்டூடெண்ட் அந்த முறையெல்லாம் நாங்க தாண்டி எவ்வளவோ நாளாச்சு, அது தாண்டினது நான் இல்ல உன்னோட கணவர் அந்த ராஜேஷ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏன் இப்படி பச்சையா நடிக்கிற, உனக்கு காசு தானே வேணும், உன்னால எங்க குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, நாங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் தெரியுமான்ற மாதிரி கோமதி கேட்க எல்லா மனுஷனுக்கும் ரெண்டு முகம் இருக்கு, அப்படி உங்க ஹஸ்பண்டோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கீங்க, இன்னொரு முகமும் இருக்கு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்படி பண்ணது உங்க ஹஸ்பண்ட் தானே என்னால ப்ரூஃப் பண்றதுக்கு என் வயித்துல ஒரு குழந்தை இருந்தது, ஆனா இப்ப அது கலைஞ்சிருச்சு, அது உங்களுக்கு தெரியுமான்ற மாதிரி கேட்க இவங்க ஒரு மாதிரி உடஞ்சு போறாங்க. உன்னோட ஹஸ்பண்ட் என்ன எவ்வளவு கொடுமைப்படுத்துனா தெரியுமா, நான் வேணா வேணா சொல்லியும் என் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தா, ஆனா ஒன்ஸ் எப்ப இந்த குழந்தை உருவாச்சோ அப்பவே தலைமறைவாயிட்டான், என்னோட காலை பிளாக் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எமோஷனலா நான் எவ்வளவு பிரேக் ஆயிருக்கேன்னு யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம கோமதிக்கு கோவம் தாங்க வருது. இப்படி அபாண்டமா என் புருஷன் மேல பழி போட்டுக்கிட்டே இருக்காதுன்ற மாதிரியும் கத்த இதுல நம்ம கௌரியோட உடல் கொஞ்சம் மோசமாக அப்பயும் அவங்க உன் கணவர் என் கூட எப்படி தம்மா ஒன்னாகி இருந்தா, என்ன ஃபோர்ஸ் பண்ணி என்ன கஷ்டப்படுத்தி ஒன்னா இருந்தா, அது தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதுன்ற மாதிரியோ கத்த நம்ம கோமதி கொஞ்சம் உடஞ்சு போய் தாங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கௌரியோடைய கிளாஸ்மேட்ஸ்லாம் இந்த கௌரி எப்படிப்பட்ட பொண்ணு தெரியும்ல, இங்க இருக்கும் போதே நிறைய பசங்களை லவ் பண்ணா, இன்னைக்கு ஒருத்தன் கூட பார்த்தா நாளைக்கு இன்னொருத்தன் கூட பார்க்க முடியும், உண்மையாலே அவ வயித்துல வளர்ற குழந்தை அந்த சாருது தானா இல்ல யாருதோ அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம கோமதியுமே வக்கீல் கிட்ட வந்து அந்த பொண்ணு கிட்ட பேசினதெல்லாம் சொல்ல இப்ப அவங்க அம்மா கிட்ட இருந்து எல்லாம் போன் வருதுங்க. என்னம்மா உன் புருஷனை பத்தி ஏதேதோ சொல்றாங்க, பார்த்து இருமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இப்ப கோமதி அப்பயும் அவங்க ஹஸ்பண்ட நூறு பர்சன்டேஜ் ட்ரஸ்ட் பண்றாங்க. ஒரு கட்டத்துல அவங்க ஹஸ்பண்டுடைய அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன பொண்ணு அவ, காசுக்காக என்ன வேணா பண்ணுவாளா, இப்படி அபாண்டமா என்னோட பையன் மேல எவ்வளவு பெரிய பழிய போட்டிருக்காளே அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப வயித்துல வளர்ற குழந்தை கலைஞ்சதை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டு அது கலைஞ்சது நல்ல விஷயம்தான், இந்த மாதிரி பெண்களுக்கு இப்படிதான் நடக்கணும்ன்ற மாதிரிலாம் சொல்ல கோமதிக்கு அங்க என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. இப்ப நைட் எல்லாம் கனவுல அவங்க கணவரும் அந்த கௌரி பொண்ணும் ஒன்னா இருக்கிற மாதிரி இவங்களுக்கு தப்பு தப்பா வருதுங்க. இப்ப அடுத்த நாள் திரும்பி இன்னொரு வாட்டி அந்த கௌரி பொண்ணு கிட்ட போயிட்டு நிதானமா உட்காந்து பேசிட்டு வரலான்னு சொல்லிட்டோம் நம்ம கோமதி ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்கதாங்க அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கு. நேத்து அந்த கௌரி பொண்ணுக்கு திடீர்னு ஒரு பேனிக் அட்டாக் வந்திருக்கு. அதுல அந்த பொண்ணு இறந்து போயிட்டதா சொல்றாங்க. இவங்களுக்கு அங்க என்ன பண்றதுனே புரியல. உடனே அவங்க லாயருக்கு போன் பண்ணி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை பத்தி சொல்ல, நீ எதுவுமே டென்ஷன் ஆகாத, முதல்ல கிளம்பி இங்க வா அப்படின்ற மாதிரி அந்த லாயர் கூப்பிடுறாரு. இப்ப நம்ம கோமதியுமே அங்க கொஞ்சம் சில் பண்ணிட்டு, அவ்வளவுதான், இப்ப அந்த பொண்ணே பேனிக் அட்டாக் வந்து செத்து போயிடுச்சு, இதுக்கப்புறம் உன்னோட கணவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, என்ன ஒண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரு குடும்பம் இருந்து அந்த குடும்பம் உன் கணவருக்கு எதிராக எதுனா கேஸ் கொடுத்தாதான் பிரச்சனை வரும், அது மட்டும் கேஸ் கொடுக்கலனா உன்னோட கணவரை இன்னும் நாலு நாள்ல பெயில எடுத்துடலான்ற மாதிரி இந்த வக்கீலும் சொல்றாரு. ஆனா நம்ம கோமதியால அந்த பொண்ணுடைய சாவை ஏத்துக்க முடியலைங்க. அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு மனசு நொந்து செத்துருக்கா. மனசு நொந்து செத்த பொண்ணு எப்படி இப்படி ஒரு விஷயத்துக்காக போய் சொல்லுவா? ஒருவேளை அவ சொல்ற மாதிரி நம்ம கணவர் எதனா பண்ணிருப்பாரா அப்படின்னு உங்க மைண்ட் எல்லாம் ஒரு மாதிரி குழம்புது. இப்படி ஒரு கடத்துல தாங்க அவங்க கணவருக்கும் பெயில் கிடைக்குது. அப்படி கொஞ்ச நாள் ஜெயில இருந்ததுக்கு அப்புறம் அவங்க கணவரும் வெளியே வர அக்கம் பக்கத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி பேசினாலும் நம்ம ஹீரோயினுடைய சப்போர்ட்டோட அவரு வீட்டுக்குள்ளேயும் வராரு. இது உங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வீட்டுல நிறைய சொந்தங்கள்லாம் வந்து நம்ம ஹீரோக்கு ஆதரவா இருக்காங்க. நாட்கள் போகுதுங்க. நம்ம கோமதி வீட்டுல சிரிக்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு மைண்டுக்குள்ள அந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கு. அவங்க கணவர் கூட கொஞ்சம் வெளியே வந்து அங்க இருக்கிற வீணையெல்லாம் எடுத்து வாசிக்க அப்ப அவங்க கணவர்கிட்டயுமே வந்து என்னால நிம்மதியாவே இருக்க முடியல, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது நல்லா அந்த பொண்ணு இப்ப செத்து போயிட்டா, உங்களுக்கு உங்க ஸ்டூடெண்ட் இறந்ததை பத்தி எந்த ஒரு ஃபீலுமே இல்லையான்ற மாதிரி கேட்க, நான் எதுக்கு வருத்தப்படணும், அவளால நான் ஜெயில இருந்தேன், நான் ஜெயில ரெண்டு வாரம் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அதை பத்தி உனக்கு ஃபீல் இருக்காதா, எதுக்கு எப்ப பார்த்தாலும் அவளை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு அவளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவளை பத்தி சொல்லுங்கன்ற மாதிரி இவங்களும் அவங்க கணவர்கிட்ட கேட்க, போலீஸ் விசாரிச்சாங்க, லாயர் விசாரிச்சாங்க, இப்ப நீ விசாரிக்க ஆரம்பிச்சிட்டியா, என்ன இப்ப சும்மா கௌரி கௌரின்ட்டு. கௌரி ரொம்ப மோசமான ஒரு பொண்ணு, அவளுக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட் இருந்தது, அந்த பாய் ஃப்ரெண்ட் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அவளை மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை பார்க்கவே முடியாதுன்ற மாதிரி இங்க நம்ம ராஜேஷும் சொல்றாரு. இது சொல்ல சொல்ல அவங்களுக்கு அவங்க பக்கத்துல நம்ம கௌரி தெரியுற மாதிரி தாங்க இருக்கு. அப்படி கௌரியோட வாழ்க்கையில ஒரு மர்மம் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அதுல இருந்து தன்னோட கணவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. ஒரு கட்டத்துல தன்னோட ஃப்ரெண்டு திவ்யா கிட்டயுமே இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ண அப்பதான் அந்த திவ்யாவுமே நீ சோசியல் மீடியாவே யூஸ் பண்றது இல்ல, முதல்ல உன்னோட போன்ல Facebookல இருந்து எல்லாத்தையும் லாகின் பண்ணி வச்சுக்கோ, இதுதான் அந்த கௌரி பொண்ணுடைய அக்கௌண்ட், அவளோட ப்ரொஃபைல் பிக்சரை நோட் பண்ணிருக்கியான்ற மாதிரி அந்த போட்டோவையும் ஜூம் பண்ணி காமிச்சா அவங்க ஒரு டாலர் போட்டிருக்காங்க. அந்த டாலர்ல ஆறுன்னு இருக்குங்க. ராஜேஷ் அது நம்ம ஹீரோயினோட கணவர் பேரு, மேபி இது கூட எதனா கனெக்ஷனா இருக்கலாமான்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு சந்தேகம். இங்க நம்ம ஹீரோவுமே அப்படியே ரிலாக்ஸா அவரோட ஃப்ரெண்டு ஒரு ப்ரொஃபசர் இருப்பார்ல, அவர் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அவரோட ஃப்ரெண்டுமே அதான் எல்லாமே முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்ல, கொஞ்சம் ரிலாக்ஸா இருன்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. இங்க நம்ம ஹீரோயின் எஃபி எல்லாம் ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட கணவர் அந்த ராஜேஷுக்கு வெளியே ஒரு காலேஜ்ல ஒரு சின்ன ப்ரோக்ராமுக்கு கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. அந்த இடத்துக்கு அவர் போய்கிட்டு இருக்காருங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போது தான் இவரோட காலேஜ்ல இருந்து இவரோட ஃப்ரெண்ட் அந்த ப்ரொஃபசர் கால் பண்றாரு. காலேஜ்ல ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல கொஞ்ச நாளைக்கு உன்னை சஸ்பெண்ட் பண்றதா பிரின்சிபல் ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இதை கேட்டு இவரு உறைஞ்சு போறாரு. உனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம காலேஜ்ல இருக்கிற பத்து பேரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு கையெழுத்து போட்டா போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட ஏத்துப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல இவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்ப நம்ம ஹீரோ கெஸ்டா ஒரு இடத்துக்கு போயிருப்பாரு பாத்தீங்களா, அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுமே இப்ப இறந்து போன அந்த கௌரியோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேரை பாக்குறாங்க. அதுல ஒரு பையன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவனோட பேரு அனுபவ். அவனுமே எல்லாரும் கௌரிய ஒரு தப்பான பொண்ணாதான் பாக்குறாங்க. மேபி கௌரி சொல்றது கூட கரெக்டா இருக்கலாம்ல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப அது நம்ம ஹீரோயினை ஒரு பெரிய சிந்தனைக்குள்ள கொட்டிட்டு போகுது. அப்படி வீட்டுக்கு போனதும் அந்த அனுபவுக்குமே நம்ம ஹீரோயின் நாளைக்கு மீட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு மெசேஜையும் அனுப்ப அந்த பையனும் ஓகேன்னு சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு அடுத்த நாள் கால் பண்றாரு. அந்த பத்து பேர் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல ரெண்டு வாதியார்கள் கையெழுத்து போட்டுட்டாங்க, இன்னும் எட்டு பேர் கையெழுத்து போட்டா இத போலீஸ் கேஸா எடுத்துப்பாங்கன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ கொஞ்சம் பயப்படுறாரு. அதே வேளையில நம்ம ஹீரோயினும் அந்த அனுபவ் அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்க்க போறாங்க. நீ சொல்லுப்பா உண்மைய, இந்த உண்மை தெரியாம எனக்கு மண்டலம் வெடிக்கிற மாதிரி இருக்கு, உனக்கு அந்த கௌரிய பத்தி என்னெல்லாம் தெரியுமோ எல்லாமே சொல்லுன்ற மாதிரியும் கேக்குறாங்க. நான் கௌரிய ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருந்தேன். ஆனா கௌரி எப்போ காலேஜ் சேர்ந்தாலோ கொஞ்ச நாள்லயே அவளோட பழக்க வழக்கங்கள்லாம் மாறுச்சு. அவ பயங்கரமா ட்ரக்ஸ் யூஸ் பண்ணா. ஒரு நாள் அவகிட்ட நான் ப்ரப்போஸ் பண்ணும் போதோ அவ வேற யார் கூடயோ ரிலேஷன்ஷிப்ல இருக்கன்னு சொன்னா. அந்த நபருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவிலாம் இருக்கிறதாகவும் சொன்னா. அவர் பேர் என்னன்னு கேட்கும் போதோ அவர் பேரை மட்டும் என்கிட்ட சொல்ல மறுத்துட்டா. எப்போ அந்த நபர் கூட அவங்க ரிலேஷன்ஷிப்ல போனாலோ அதுல இருந்து அவ அழுதுகிட்டே இருந்தா. அவளோட மூஞ்சி மாறுச்சு, உடல் மொழி மாறுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சோகத்துலதான் அவளை பார்த்தேன். ஒரு நாள் அந்த நபர் என்னோட கால்ஸ் எல்லாம் எடுக்க மாட்டாரு, என்ன மறந்துட்டாருன்னு சொல்லி என்கிட்ட கதறி அழுதா அப்படின்ற மாதிரியே சொல்ல நம்ம ஹீரோயின் கிட்டயுமே அந்த கௌரி உன்னோட கணவர் என்ன அவாய்ட் பண்ணாரு, என்னோட காலை பிளாக் பண்ணாருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு உண்மையாதான் இருக்குமோன்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்னோட கணவர் தான் அந்த நபர்னு உனக்கு தெரியுமான்ற மாதிரி கேட்க அது எனக்கு தெரியல, அவ கடைசி வரைக்கும் அந்த பேரையே ரிவீல் பண்ணல, போட்டோ கூட பார்த்தது இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ஸ்டாஃப் ரூம்ல உங்க கணவர் எப்பவுமே பொண்ணுங்க கிட்ட பேசாது வழக்கமா வச்சுப்பாரு, அதுல இருந்து பார்க்கும் போதோ உங்க கணவர்னு சொல்லலான்ற மாதிரியே சொல்றாரு. அப்பதான் நம்ம ஹீரோயினுக்குமே இந்த கௌரி கிட்ட மட்டும் இல்ல, நம்ம கணவர் ராஜேஷ் பல பெண்கள் கிட்ட வலிஞ்சு பேசியிருக்காரு போல இருக்குன்ற மாதிரி இன்னும் ஹர்ட் ஆகுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கனெக்ஷன் கிடைக்குதுங்க. அதாவது அந்த கௌரியோடைய வீட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே அவங்க வீட்டுல போய் விசாரிப்போம் அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்ட் அந்த திவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிட்டும் போறாங்க. அங்கதாங்க எல்லா ட்விஸ்டும் உடைய போகுது. நம்ம கௌரிக்கு அப்பா அம்மா இல்லைங்க, அவங்க ஆன்ட்டியும் அங்கிளும் தான் அவங்கள வளர்த்திருப்பாங்க. சின்ன வயசுலயே கௌரியோட அப்பா அம்மா இறந்திருப்பாங்க. கௌரி காலேஜ் போற வரைக்கும் ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருந்திருப்பா. ஆனா காலேஜ் போனதுக்கு அப்புறம் அவ நிறைய தப்பான பழக்கத்துக்கு போயிட்டான்ற மாதிரியும் அவங்க அங்கிள் ஆன்ட்டி சொல்றாங்க. அதனாலேயே எங்க பொண்ண கௌரி கிட்ட பழக விட மாட்டோன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனாலும் எங்க பொண்ணு அடிக்கடி கௌரி கிட்ட பேசுறதும் அவளை தேடி சிட்டிக்கு அந்த காலேஜுக்கு போறதும் வழக்கமா வச்சிருந்தான்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் இந்த அங்கிள் ஆன்ட்டியோட பொண்ணை எங்கன்னு கேட்க அந்த பொண்ணு கிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கோமதியும் அந்த பொண்ணை போய் பாக்குறாங்க. இப்ப அந்த பொண்ணுமே ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற சமயத்துல நான் கௌரி அக்காவை பார்த்திருக்கேன். அவங்க அப்போ காலேஜ் போயிட்டு ஆளெல்லாம் மாறிட்டாங்க. அப்படி ஒரு வயசான நபரையும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நபர் ஏதோ கௌரி அக்கா கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சம் நெருங்கி இருக்கிற மாதிரிலாம் நான் பார்த்தேன். நான் கௌரி அக்கா கிட்ட கேட்கும் போதோ இந்த விஷயத்த வெளியே சொல்லாதன்ற மாதிரியும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை நீ எப்ப பார்த்த? லாஸ்ட் இயர் அக்டோபர்ல பார்த்தன்ற மாதிரி சொல்ல அப்பதான் கோமதிக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. லாஸ்ட் இயர் அக்டோபர்ல தான் செமஸ்டர் லீவ் விட்டு அவங்க கணவர் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வரதா சொல்லியிருப்பாரு. அப்படி இதுக்கு தான் போனாரான்ற மாதிரியும் இவங்க சந்தேகப்படுறாங்க. அண்ட் ஒரு நாள் நான் கௌரி அக்கா கூட பேசிக்கிட்டு இருக்கும் போதோ அவங்க போன்ல சண்டை போறத பார்த்தேன். எனக்காக உன் பொண்டாட்டி உன் குழந்தையெல்லாம் விட்டு வரமாட்டியா, நான் உனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீ சொல்ற நேரத்துக்குலாம் நான் வந்திருக்கேன்ல, நீ சொல்றதெல்லாம் நான் பண்ணிருக்கேன்ல, என்னை எவ்வளவுதான் நீ கஷ்டப்படுத்திருக்க, அது எல்லாத்தையும் நான் தாங்கியிருக்கேன், ஆனா நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க. அதை நான் கேட்டுட்டேன். அதையும் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு வெளியே சொல்லாதன்ற மாதிரி கௌரி அக்கா கேட்டுக்கிட்டாங்க. அப்பதான் அவங்க வயிற்று பக்கத்துல ஒரு காயம் இருக்கிறத நான் பார்த்தேன். அவங்க உடல் அளவுல ரொம்ப மோசமான காயப்பட்டிருந்தாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. சரி, இப்படி சுத்தி வளைச்செல்லாம் கேட்டுட்டு இருக்க தேவையில்ல. நீ கௌரி அக்கா ஒரு பெரியவர் கூட பழகுறத பார்த்தல, அந்த பெரியவரை போட்டோல பார்த்தா அடையாளம் காமிப்பியான்ற மாதிரி கேட்க ஆமான்னு இவங்க சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் அவங்க கணவரோட போட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. இவன் தான் அந்த ஆளுன்ற மாதிரி அந்த சின்ன பொண்ணு சொல்லுதுங்க. இதுல நம்ம ஹீரோயின் சுக்கு நூறா உடையறாங்க. இதுக்கு மேல சந்தேகப்பட தேவையே இல்ல, நம்ம கணவர் தான் இது எல்லாத்தையும் பண்ணிருக்காருன்ற மாதிரி நினைக்க இன்னொரு பக்கம் அவங்க கணவரோட ஃப்ரெண்டுமே காலேஜ்ல இருந்து போன் பண்ணி ஒன்பது பேர் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க, பத்து பேர் வேணும் கையெழுத்து போடறதுக்கு. சோ பிரின்சிபாலும் உனக்கு எதிரா போலீஸ் கேஸ் கொடுக்கறது வேணான்னு சொல்லிட்டாரு, நீ தப்பிச்சிட்டன்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம ராஜேஷும் சந்தோஷப்படுறாரு. இங்க நம்ம கோமதி சுக்குநூறா உடஞ்சு போயிருக்காங்க. அந்த கௌரி பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சாகணும், என் கணவர் மாதிரி ஆளுங்க இங்க இருக்க கூடாதுன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. இப்ப நேரா அங்க இருந்து இந்த லாயரையும் வந்து பாக்குறாங்க. அப்படி லாயர் கிட்ட தனக்கு டைவர்ஸ் வேணும், என் கணவருக்கு ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறதாகவும் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ண சொல்லியும் அங்க சொல்றாங்க. தன்னுடைய வீட்டுக்கும் வராங்க. அங்க நம்ம ராஜேஷ் அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மா, அவங்க தம்பிக்கு எல்லாம் பீஸா ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் வந்ததும் என்ன ரொம்ப டயர்டா வர, உனக்கு வேணா நான் ஒரு கவிதை சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுவான்ற மாதிரி கேட்க, ஓ இப்படி கவிதை சொல்லி தான் எல்லா பொண்ணுங்களையும் அதாவது உன்னோட ஸ்டூடெண்ட்டையே இம்ப்ரெஸ் பண்ணியா அப்படின்ற மாதிரியும் உங்க கேட்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எவ்வளவு நாள் நான் பால் வச்சது பூனைக்கு இல்ல புலிக்குன்னு இப்பதான் புரிஞ்சிருக்கு, நீ எல்லாம் மனுஷனே இல்ல தெரியுமான்னு சொல்லிட்டோம் அங்கிருந்து கோவமா போறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ ராஜேஷுக்கு ஒரு போன் கால் வருதுங்க. அவங்க ஃப்ரெண்டு கால் பண்றாரு. டேய் விஷயம் தெரியுமா, உன் பொண்டாட்டி எங்கன்ற மாதிரி கேட்க இப்பதான் கோமதி வீட்டுக்கு வந்தான்ற மாதிரி சொல்ல என்ன விஷயம்ன்ற மாதிரி கேட்க உனக்கு எதிரா போலீஸ் கேஸ் எடுத்துட்டாங்கடா. என்னடா சொல்ற, அதான் ஒன்பது கையெழுத்து தான் போட்டாங்கன்ற மாதிரி சொன்னியே. ஆமாண்டா ஒன்பது கையெழுத்து தான் இருந்தது, ஆனா திடீர்னு காலேஜுக்கு வந்து உன்னோட பொண்டாட்டியே அந்த கேஸ போலீஸ் எடுக்கணும்னு சொல்லி பத்தாதா கையெழுத்து போட்டுட்டாடா. உனக்கு எதிரா உன் பொண்டாட்டியே இப்ப கேஸ் கொடுத்திருக்கா, அதாவது கௌரிக்கு நியாயம் கேட்டு, அதனால அந்த கேஸை திரும்பி எடுத்துட்டாங்கடா. நீ தான் எல்லாத்தையும் பண்ண, இப்ப நீ கையும் களவுமா மாட்ட போற, இப்ப என்னடா பண்ண போறன்ற மாதிரியும் கேட்க இங்க ராஜேஷ் மண்டைய பிச்சுக்கிறாருங்க. இப்ப தப்பு பண்ணது கணவராவே இருந்தாலும் அங்க பாதிக்கப்பட்டது ஒரு பொண்ணா இருக்க வகையில தன்னோட கணவருக்கு அங்க கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைச்சே ஆகணும்ன்ற மாதிரி ஒரு கண்ணகியா மாறி இங்க நம்ம கோமதி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
அப்படி அந்த இடத்துல தன்னோட கணவரை தலைமுழுகிறதா நினைச்சு பாத்ரூம்லயும் குளிச்சுக்கிட்டு இருக்க அப்பா அவங்க ஒரு பிரெக்னன்சி கிட்ட எடுத்து செக் பண்றாங்க. அதுல அவங்க பிரெக்னன்ட்னு தெரிய வருதுங்க. இப்படி கணவரை பிரிய போற தருவாயில தான் பிரெக்னன்ட் ஆயிட்டுமே நினைச்சு அவங்க ஷாக்காவ இப்ப இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை என்ன ஆகுன்றத ஒரு கேள்விக்குறியோடைய செகண்ட் சீசனுக்கான ஒரு லீடை போட்டு முடிக்கிறாங்க. சோ ஆக மொத்தம் இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணது நம்ம ராஜேஷ் தாங்க. பண்ணிட்டு கமுக்கமா நல்லவர் மாதிரியும் நடிச்சிருக்காரு. ஆனா அதை நம்ம ஹீரோயின் பிரேக் பண்ணிட்டாங்க. சோ ஹோப் இந்த செகண்ட் சீசன் இன்னும் வரல, வந்ததுக்கு அப்புறம் அதையும் தரமா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.